ஹாய் மக்களே, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கேழ்வரகு ரொட்டி எப்படி செய்கிறதுன்னா நம்மளோட பாரம்பரிய உணவான கேழ்வரகு யூஸ் பண்ணி ரொட்டி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு கேழ்வரகு மாவு இந்த கப்பில் வந்து நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். அளவு வேணும்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், முருங்கைக்கீரை. ஸோ அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கடாயில் எண்ணெயை காய வச்சதுமே இந்த வெங்காயத்தை போடுங்க. நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கீரையை போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வணக்கணும். இப்போ ஆனியன் வெங்காயம் வணங்குறதுக்காக என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டக்குன்னு வெங்காயம் வந்து சீக்கிரமாக வணங்கும். அதுக்காக லைட்டாக தூள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வணங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த கேழ்வரகுல சாப்பிட்ற சிறுதானிய வகையில் சாப்பிட்றதையே நம்ம இப்போல்லாம் மறந்துட்டோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாறுறதுனால இதெல்லாம் நம்ம இப்போல்லாம் மறந்துட்டோம். அதனால தான் ஒரு ரீகேப் கொடுக்கலான்னு தான் நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ ஆனியன் நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டதும் பாருங்கள் டக்குன்னு வணங்கிடுச்சு. இப்போ இது கூட கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை போட்டு கீரையும் அதே மாதிரி நல்லா வணங்கணும். நம்ம வந்து இது பச்சை மிளகா இல்லாட்டி வர மிளகா சேர்த்து செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். என் பசங்க வந்து மிளகா போட்டால் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் வந்து நான் மிளகா போடல, மிளகா தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா டேஸ்ட் நல்லா இருக்குன்னா இது கூடவே கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இது மூணும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க, சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உணவெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டு 90s kids எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்ன வயசில் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ தான் அதை எல்லாமே மறந்துட்டோம். இப்போ மறந்ததை திரும்பவும் நான் தேடி தேடி சாப்பிட்ற நிலமையில தான் இருக்கோம் நம்ம எல்லாருமே. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. பாருங்கள், முருங்கைக்கீரையும் வணக்கி எடுத்துட்டேன். வணக்கி எடுத்ததை கேழ்வரகு மாவு வெறும் மாவு வச்சுருந்த கப்பில் அளந்து வச்சது 2 கப் மாவு. அந்த மாவோடு நம்ம வணக்கின கீரையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா மாவுக்கு தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வெங்காயம் வணக்கும் போதே உப்பு போட்டதுனால இப்போ உப்பு போடல. உங்களுக்கு தேவைன்னா இப்போவும் எவ்வளோ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் நல்லா கையில் பிசைகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு, சப்பாத்தி மாவு கெட்டியாக இருக்கும், இது இன்னும் அதை விட கொஞ்சம் கொல கொலன்னு பிசைஞ்சுக்கோங்க.
நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. ஒரே முட்டை விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கொல கொலன்னு உருண்டை பிடிக்கும்போது கொல கொலன்னு நம்ம வச்சு அமுக்கிற அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். இந்த இப்போ கடாயை, தோசை சட்டியை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு அந்த கேழ்வரகு உருண்டை இருக்குங்க இல்லைங்களா, பிசைஞ்சு வச்சது, அதை வந்து இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி நல்லா கையிலேயே தட்டினிங்கன்னா தான் நல்லா தட்ட முடியும். தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா மெல்லிசாக வரும். இல்லாட்டி ரொம்ப தப்பமாக வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். எண்ணெய் போடாமல் செஞ்சிங்கன்னா சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சின்ன பசங்கள்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று இல்லைங்க, 4 ரொட்டி கூட சாப்பிடுவாங்க பசங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே.